ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முகத்தில் இருக்க கருப்பு தழும்புகள் பள்ளங்கள்லாம் போகிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முகப்பரு ஏன் வருதுன்னு பார்க்கலாம். நம்ம தோலில் செகண்ட் லேயரில் நிறைய எண்ணெய் சுரப்பிகள் இருக்குது. ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் தூண்டுதல்னால சீபமும் எண்ணெய் பொருள் சுரக்குது. இந்த சீபம் முடியோட கால்கள் வழியாக தோலோட மேற்பரப்புக்கு வந்து மினுமினுப்பை கொடுக்குது. இந்த சீபம் டீனேஜில் நிறையா சுரக்குது. ஸோ அந்த காலத்தில் நிறைய முகப்பரு வருது. இந்த எண்ணெய் பசையை காற்றுல உள்ள தூசுக்கள் வந்து ஒட்டுறதுனால இதோட விளைவு எண்ணெய் சுரப்பிகள் மூடிடுது. ஸோ தோலுக்கு அடியில் இருக்கிற சீபம் உள்ளேயே தங்கிடுது. இந்த சீபம் சேர சேர தோலில் ஒரு சின்ன வீக்கம் மாதிரி உண்டாகுது. இதுதான் பரு. இந்த பரு வராமல் இருக்க சில டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், முகம் கிளியர் ஆகிடும். நம்ம எல்லாருமே ஃபேஸில் க்ரீம் யூஸ் பண்ணுவோம். நாம் எந்த க்ரீம் அண்ட் லோஷன் யூஸ் பண்ணாலும் 1 ஹவருக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா தூசு ரொம்ப ஈஸியாக அது மேலே வந்து ஒட்டிக்கும். ஸோ எண்ணெய் சுரப்பிகள் அடைப்பட்டு முகப்பரு வரத்து காரணமாயிடும். டெய்லி மினிமம் 3 தடவைனாலும் சோப்பு போட்டு இளசூடான தண்ணியில் முகத்தை கழுவிட்டு வர பருக்கள் சரியாயிடும். அதே மாதிரி அடிக்கடி சோப்பு மாற்றிட்டே இருக்கக்கூடாது. அண்ட் முகத்தை துடைக்க ஒரு தனி துண்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பருக்கள் வந்துட்டால் அதை கிள்ளிட்டே இருக்கக்கூடாது, பிதுக்கக்கூடாது. தேவைப்பட்டால் அதற்கான இடுக்கியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இருக்கவங்க ஒரு நாளைக்கு 2 தடவை முகத்துக்கு ஆவி பிடிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் முகப்பரு வராமல் இருக்கும். இப்போ வந்த முகப்பருக்களுக்கு போகிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐஸ் கட்டி மசாஜ். ஐஸ் கட்டிகளை ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு 10 நிமிஷம் ஃபேஸில் வச்சுட்டு ஒத்தனை கொடுத்துட்டு வர முகத்தில் இருக்க கரும்புள்ளிகள் அண்ட் பள்ளங்கள் மறைஞ்சிடும். அடுத்ததாக தயிர். தயிரில் இருக்க லாக்டிக் ஆசிட் சருமத்துக்கு பாதுகாப்பு தருது. தயிரை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவிட்டு வர ஃபேஸில் இருக்க பிளாக் மார்க் போயிடும். அது மட்டும் இல்லாமல் சரும துளைகளும் சுருங்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டையோட வெள்ளைக்கருவை ஒரு பவுலில் வச்சுட்டு அதோட கொஞ்சம் எலுமிச்சைச்சாறு கலந்து ஃபேஸில் தடவி 20 நிமிஷம் வரையும் ஊற வச்சுட்டு கழுவிட்டு வர கருப்பு தழும்புகள் தானாக மறைஞ்சிட்டு வரதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக களிமண் மாஸ்க். களிமண் மாஸ்க் ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் பாடிக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. களிமண் மாஸ்க் ஃபேஸோட நிறைய பிரச்சனைகளை சரி செய்யுது. முகத்தில் இருக்க அதிகப்படியான எண்ணெய் பசையை உறிஞ்சுது. சேம் டைம் ஃபேஸில் இருக்க துளைகளை சுருங்க வச்சுடுது. ஒரு பவுலில் களிமண் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சதும் கழுவிட்டு வர நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
எலும்பிச்சை மற்றும் சர்க்கரை. எலும்பிச்சை சாறு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து முகத்தில் தடவி ஸ்க்ரப் செஞ்சுட்டு வர முகத்தில் இருக்க மேடு பள்ளம்லாம் மறைஞ்சி முகம் அழகாக மாறிடும். மேலே சொன்ன டிப்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர முகத்தில் இருக்க கரும்புள்ளிகள் மறையிறதோடு மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்க மேடு பள்ளம்லாம் மறைஞ்சி முகம் ரொம்ப அழகாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் வேறு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.